ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அற்புதமான விண்வெளி நிகழ்ச்சி நடக்க போகுது. சந்திர கிரகணம், அதுவும் ரத்த சந்திரன். செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரவு தமிழ்நாட்டிலேருந்து முழுசாக பார்க்கக்கூடிய ரத்த நிலா நமக்காக காத்திருக்குது. இன்றைக்கு இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டுக்கு கிரகணம் ஆரம்பித்து பதினொன்று நாற்பத்தொன்னுக்கு முழுசாக சந்திரன் ரத்த சிவப்பு கலரில் ஒளிரப்போகுது. அப்போதான் உச்சக்கட்ட அழகை பார்க்கலாம். அதுவும் முக்கியமாக சூரிய கிரகணம் மாதிரி இல்லாமல் சந்திர கிரகணம் நம்மளோட கண்களாலேயே பார்க்கலாம். கண்ணாடி, ஃபில்டரு எதுவும் தேவையில்லை. இன்னைக்கு செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரத்த நிலா பிளட் மூன் முழு சந்திர கிரகணம் பார்க்கலாம். சாதாரணமாக விஞ்ஞான பார்வையில் பார்க்குறோம்னா இந்த சந்திர கிரகணம், ரத்த சந்திர கிரகணம், டோட்டல் Lunar Eclipse இன்னைக்கு ஏழாம் தேதி இரவு ஆரம்பித்து பூமி சூரியனுக்கு நடுவில் சந்திரன் வர்றதுனால சந்திரனை வந்து அதை நிழல் மூடுது. இதனால சந்திரன் வந்து செவப்பாக வெளிச்சமயமாக தெரியுது. சென்னையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒம்பது இருபது ஒம்பது ஐம்பத்தெட்டுக்கு ஆரம்பிக்குது. முழு பகுதி எப்போ தொடங்குதுன்னா பதினொன்று ஒன்றுக்கு தொடங்குது. அதிகபட்சமாக பதினொன்று நாற்பத்தொன்னுக்கு. எப்போ முடியுதுன்னா பன்னெண்டு இருபத்தி ரெண்டுக்கு முடியுது. அதாவது எட்டாம் தேதி பன்னெண்டு இருபத்தி ரெண்டுக்கு முடியுது. மொத்த நேரம் எவ்வளோன்னு பார்த்தா மூணு மணி நேரம் இருபத்தெட்டு நிமிஷம் நடக்குது. இந்த கிரகண நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னா, கிரகண நேரத்தில் நம்ம சமையல் பண்ணக்கூடாது, கிரகணம் முடிகிற வரைக்கும் சாப்பிடக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக வெளியில வந்து வீட்டிலேருந்து வெளியே வரக்கூடாது, கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, தண்ணீர் திறந்த பாத்திரம்லாம் வைக்கக்கூடாது, அதில் பாக்டீரியா வளரும்னு ஒரு நம்பிக்கை. தேவாலய பூஜை, ஆராதனை இதெல்லாம் நடக்காது. கிரகணம் முடிஞ்சுதான் பூஜை ஆரம்பிப்பாங்க. நம்ம பாரம்பரியம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது, தண்ணீரை திறந்து வைக்கக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் எல்லா விஷயமும் நல்ல விஷயங்களும் நடக்கணும். அதாவது ஜபம், தியானம், மந்திரம் இதெல்லாம் சொன்னால் அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கிரகணம் முடிஞ்சதும் குளித்து வீட்டை சுத்தம் பண்ணி பிறகுதான் சாப்பிடுவாங்க. உணவு ஏற்கனவே சமைச்ச உணவு இருந்தால் அதில் துளசி இலை போட்டால் கெடாமல் இருக்கும் என்பதும் ஒரு வழக்கம். அதே விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, விஞ்ஞான ரீதியாக பார்த்தா கிரகணம் வந்து ஒரு இயற்கை நிகழ்ச்சி தான். உணவோ தண்ணீர் எதுவும் கெட்டு போகாது. அதுவே சூரிய கிரகணத்துக்கு நமக்கு கண்ணாடி தேவை. சந்திர கிரகணம் வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். நம்ம பாரம்பரியம் சொல்கிற வழக்கங்கள் ஒரு வகையில் சுகாதாரத்துக்கும் மன அமைதிக்கும் உதவுது. கிரகணம் முடிஞ்சதும் குளிச்சு சுத்தம் பண்ணுறது ஹைஜீனுக்கு ரொம்ப நல்லது. ஜபம் தியானம் பண்ணுறது மனசுக்கு நல்லது. அதனால பாரம்பரியம் சொல்கிற விஷயத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் வித்தியாசம் இருந்தாலும் ரெண்டுக்கும் தனித்தனி அர்த்தம் இருக்குது. அதை நம்ம விருப்பத்துக்கு ஏற்று அதை பின்பற்றலாம். இது மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.